வணக்கம் நண்பர்களே, welcome to value homes. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான 3 BHK independent house. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீட்டுடைய ஷார்ட் ரிவ்யூ அண்ட் ஹைலைட்ஸ். வீடு அமைஞ்சிருக்கிற லொகேஷன் coimbatore சோமையம்பாளையம், அதாவது vadavali பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற சோமையம்பாளையம். 2.58 சென்ட் இடத்துல 1700 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியால கிரவுண்ட் பிளஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு டியூப்ளெக்ஸ் மாடல்ல 3 BHKவா இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுடைய ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஃப்ரண்ட் எலிவேஷன் இந்த வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ரிச்சான இன்டீரியர் ஒர்க் ஹால் அண்ட் பெட்ரூம்ஸ்ல பண்ணியிருக்காங்க. எல்லா பெட்ரூம்லயுமே வார்ட்ரோப் அண்ட் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஹைலைட் பார்த்தீங்கன்னா house பிளான் நல்ல ஸ்பேஷியஸா இருக்கிற மாதிரி ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. 100% வாஸ்து பேஸ் பண்ணி இந்த வீடு ரொம்ப அழகா கட்டியிருக்காங்க. இந்த வீடு பத்தி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம value homes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். ரொம்ப கிளாசிக்கான பியூட்டிஃபுல்லான ஃப்ரண்ட் எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. அதை என்ரிச் பண்ற மாதிரி ரொம்ப அழகான வால் பெயிண்டிங்கும் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சைட்ல பால்கனி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பால்கனிக்கு பாக்ஸ் பேட்டர்னும் பர்கோலா டிசைனும் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டை அக்சஸ் பண்றதுக்கு ஒரு பெரிய மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஓபன் பண்ணோம்னா பார்க்கிங் ஏரியா வருது. பார்க்கிங் ஏரியாவுடைய அளவு 10.3க்கு 20. சவுத் ஃபேசிங் லேண்ட்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுடைய ஃப்ரண்ட் சைட் வால்க்கு ரொம்ப அழகான டைல் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்க்கிங் ஏரியாவுடைய ஃப்ளோருக்கும் ஹெவியான மேட் ஃபினிஷ் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு இப்ப பார்க்க போறோம். கிழக்கு பார்த்த மாதிரி ஹெவியான polished teak wood main door fit பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணோம்னா ஃபாயர் வருது. ஃபாயருடைய அளவு 4க்கு 8.6. ஃபாயர்லையும் சிம்பிள் அண்ட் யூனிக்கான ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
மெயின் டோருக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருக்கிற வால்க்கு ரொம்ப அழகான wall texture work golden orange கலர்ல பண்ணி அதை ஹைலைட் பண்ற மாதிரி பாக்ஸ் பேட்டர்ன் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபாயருடைய right hand side living hall வருது. ஃபாயருடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு பெட்ரூம் வருது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லிவிங் ஹால். ஹாலுடைய அளவு 16க்கு 16. லிவிங் ஹாலுடைய சீலிங்க்கும் ரொம்ப அழகான fall ceiling work gypsum board use பண்ணி பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கான ஸ்டேர்ஸ் ஹால்ல இருந்து அக்சஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கீழே டிவி யூனிட்டும் பூஜா கேபினட்டும் கொடுத்துருக்காங்க. ஒயிட் வித் ஆஷ் கலர் காம்பினேஷன்ல கிளாஸி ஃபினிஷ் வெட்டிஃபைட் டைல்ஸ் ஃப்ளோருக்கு லே பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பெட்ரூம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபாயருடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமுடைய அளவு 16க்கு 8.6. இந்த ரூமோட வென்டிலேஷனுக்காக ரெண்டு டூ டோர் விண்டோ கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட் வால்ல ஒரு கபர்டு வால் ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. 3 டோர் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம ஒரு அட்டாச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மிரரும் கொடுத்துருக்காங்க. Ivory with chocolate brown colour காம்பினேஷன்ல வார்ட்ரோப் லாஃப்ட் கவரேஜ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரூம் உடைய இம்மீடியட் ரைட் இந்த பெட்ரூம்க்கான அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வருது. இந்த பாத்ரூம் உடைய அளவு 4க்கு 6. ஒயிட் வித் ஆஷ் கலர் காம்பினேஷன்ல ஃப்ளோருக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் வால்க்கு கிளாஸி ஃபினிஷ் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்தது கிரவுண்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்க பெட்ரூம். அடுத்து நம்ம பார்க்க போறது டைனிங் அண்ட் கிச்சன். டைனிங் ஏரியாவுடைய என்ட்ரன்ஸ்க்கும் அழகான வுட் பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாவுடைய வென்டிலேஷனுக்காக ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் லாஃப்ட் கவரேஜ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம டால் கேபினெட் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியால இருந்து அக்சஸ் பண்ற மாதிரி இந்த வீட்டுடைய கிச்சன் அமைஞ்சிருக்கு. செப்பரேட் டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன். டைனிங் ஏரியாவுடைய அளவு 8க்கு 8, கிச்சனுடைய அளவு 10க்கு 8. மாடுலர் கிச்சன் செட்டப் பண்ணியிருக்காங்க. ஐவரி கலர்ல கிச்சன்ல வால் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் கேபினெட்ஸ் எல்லாமே ஒயிட் வித் பிளாக் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. நிறைய பேஸ் கேபினெட்ஸ், டால் கேபினெட்ஸ் இருக்க மாதிரி இந்த மாடுலர் கிச்சன் அமைஞ்சிருக்கு.
காம்பேக்டான டைனிங் அண்ட் கிச்சன். அடுத்து நம்ம பார்க்க போறது செட்பேக் ஏரியா. டைனிங் ஏரியால இருந்து செட்பேக் ஏரியாவை அக்சஸ் பண்றதுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம அடிஷ்னலா ஒரு சேஃப்டி மெட்டல் டோரும் இருக்கு. இந்த சேஃப்டி மெட்டல் டோர் ஓபன் பண்ணனா செட்பேக் ஏரியா வருது. வாஸ்துப்படி வீட்டுடைய நார்த் ஈஸ்ட் கார்னர்ல வாட்டர் சம்பும் போர்வெல்லும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்ப கிரவுண்ட் ஃப்ளோர்ல என்னென்ன பார்த்தோம்னா ஒரு ஸ்பேஷியஸான ஹால், ஒரு பெட்ரூம், டைனிங், கிச்சன் பார்த்தோம். அடுத்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்க்க போறோம். ஸ்டேர்கேஸ் ஸ்டெப்ஸ் கிரானைட் லே பண்ணி எஸ்எஸ் ஹேண்டில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் இருக்க சைட் வால்ல வென்டிலேஷனுக்காக ரெண்டு பெரிய டால் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறணும்னு ஒரு காமன் டாய்லெட் வருது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லாபி. லாபியுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு பெட்ரூமும் ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது லாபியுடைய ரைட் ஹேண்ட் சைடு இருக்க பெட்ரூம். இந்த வீட்டுல 3 பெட்ரூம் இருக்கு. 3 பெட்ரூமுமே ரெட் சால்ல கம்ப்ரஸ்டு டோர் ஃபிட் பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற பெட்ரூமுடைய அளவு 10க்கு 16. இந்த ரூமோட வென்டிலேஷனுக்காக 2 பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. 3 டோர் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம ஒரு செப்பரேட்டா ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூம்லயுமே கம்ப்ளீட்டா லாஃப்ட் கவரேஜ் பண்ணிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த பெட்ரூம்கான அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட். இந்த பாத்ரூம் உடைய அளவு 6க்கு 6. நல்ல கேட்சியான கலர் காம்பினேஷன், அதாவது ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷன்ல வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க இந்த பாத்ரூம்ல. இப்ப நம்ம பார்த்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்க ஃபர்ஸ்ட் பெட்ரூம். அடுத்து நம்ம பார்க்க போறது செகண்ட் பெட்ரூம். இது லாபியுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமுடைய அளவு 10க்கு 11. இந்த பெட்ரூம்லயும் ஒரு 2 டோர் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கவரேஜ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம ஒரு செப்பரேட் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது காமன் டாய்லெட். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டெப்ஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல இந்த காமன் டாய்லெட் வருது. இந்த பாத்ரூமுடைய அளவு 4.6க்கு 6. அடுத்து நம்ம பார்க்க போகிறது open terrace. Open terrace access பண்ணுறதுக்கு ஒரு சேஃப்டி மெட்டல் டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்தியான ஓப்பன் டெரஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் டெரஸ்ல மேனுவல் வாஷிங்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரூப்டாப் போறதுக்கான ஸ்பைரல் மாடல் ஸ்டேர்கேஸும் இந்த ஓப்பன் டெரஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் டெரஸ் ரோட் ஃபேசிங் வர மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த ஓப்பன் டெரஸை ரொம்ப அழகா காட்டுற மாதிரி பர்கோலா டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க்ஸ் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. இது நிறைய வீடுகள் இருக்க ஒரு பிஸியான லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்க இந்த வீட்டுடைய பட்ஜெட் 70 lakhs. வீட்டை பற்றி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். புக்கிங்க்கு கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம value homes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த அழகான வீடு பற்றி உங்க சஜஷன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் value homes. கை கூடும் உங்கள் கனவு இல்லம்.